ஏழாம் வீட்டின் இந்த தன்மைகளை செவ்வாய் ஏழிலேயே இருந்தால் செவ்வாயின் தசைகளில் அவருடைய ஆதிபத்தியம் ஒரு 3.5 வருஷத்துக்கு 7 வருடம். எப்படி அது தெரியறது? 3 3.5 + 3.5, இதுவும் அவருடைய வீடு, இதுவும் அவருடைய வீடு. ஒரு 3.5 வருடம், ஒரு 3.5 வருடம் செவ்வாய் தன்னுடைய மனைவி, கணவன், நண்பர், கூட்டாளி, காதல், உடல் உறவு, காமம், திருமணம், விவாகரத்து, அந்தரங்க உறுப்புகள், கணவன் மனைவியுடைய ஆயுள், இது போன்ற அத்தனை அமைப்புகளையும் தன்னுடைய வம்பு, வழக்கு, சிகப்பு நிற கட்டிடங்கள், கோர்ட்டு, போலீஸு, ஏழாம் பாவகத்தில் அவர் பாவத்துவமாக இருந்து தசை நடத்தும் பொழுது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காவல்துறை, கோர்ட்டு, வழக்கு அப்படி வரும் அப்படிங்கிறத ஜோதிடத்தில் புரிஞ்சுக்கணும்.